Hi friends, welcome to U T M. நான் உங்கள் உமா. ஸோ இந்த வீடியோ பதில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, tnpsc பார்த்தீங்க அப்படின்னா O M R ஷீட்டோட நியூ ஃபார்மேட் வந்து நேற்று சென்ட் பண்ணியிருந்தாங்க, ஓகேங்களா? ஸோ அதை பற்றின டீட்டெயில்டான வீடியோ தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க, ஓகேங்களா? நீங்கள் ஆல்ரெடி வந்து tnpsc எக்ஸாம் எழுதியிருந்தாலும் சரி, இல்லை இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் எழுத போறீங்க அப்படின்னாலும் சரி, O M R sheet அப்படிங்கிறது ரொம்ப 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 முக்கியமானது, ஓகேங்களா? ஸோ எந்த அளவுக்கு நீங்கள் படிச்சிருந்தாலுமே, அது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் படிச்சிருந்தாலும் சரி, இல்லை நாற்பது தான் படிச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னாலும் சரி, இல்லை அறுபது பர்சன்டேஜ் படிச்சிருந்தாலும் சரி, இல்லை என்னால் மேனேஜ் பண்ண முடியும் அப்படின்னு நீங்கள் நினைச்சாலும் சரி, ஸோ எந்த அளவுக்கு படிச்சிருந்தாலுமே அந்த O M R sheet fill பண்றது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், ஓகேங்களா? ஸோ அந்த இதுல நீங்க எந்த ஒரு தவறும் பண்ணாம இருந்தா மட்டுமே உங்களால அந்த முழுசா நீங்க வந்து அந்த இதை ஃபில் பண்ண முடியும், ஓகேங்களா? ஸோ ஃபுல்ஃபில் அப்படிங்கிறது இந்த இடத்துல தான் உங்களுக்கு நடக்கும். ஸோ அந்த மூணு மணி நேரம் அப்படிங்கிற அந்த விஷயம் இந்த O M R ஷீட்டோட ரொம்ப ரொம்ப மெயின் ஆனது, ஓகேங்களா? ஸோ O M R sheet கரெக்டா ஃபில் பண்ணா மட்டுமே தான் உங்களோட அவுட்புட் வந்து கரெக்டா வரும், ஓகேவா? ஸோ இது வந்து பழைய O M R sheet எப்படி இருக்கும் அப்படின்னா உங்களுக்கு இந்த ஃபார்மேஷன்ல தான் இருக்கும், ஓகேங்களா? ஸோ பழசும் இருக்கு, புதுசும் இருக்கு. நான் சொல்லிடுறேன் என்னென்ன சேஞ்சஸ் பண்ணிருக்காங்க அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். மேக்சிமம் நிறைய பேர் பண்ற மிஸ்டேக் பாத்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல பழைய O M R sheet சொல்றேன், ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல கவுண்டிங் நம்ம பண்ணுவோம் இல்லையா? ஸோ அந்த இடத்துல தான் நிறைய பேர் வந்து தவறு பண்ணுவீங்க, ஓகேங்களா? ஸோ ஏபிசிடிஇ அந்த கவுண்டிங் அங்க பண்றதாகட்டும், இல்லைன்னா இந்த இடத்துல பண்ணுவோம், ஓகேங்களா? ஸோ இங்க பண்றதாகட்டும், இங்க பண்ணிட்டு இங்க எடுத்து எழுதி அதை ஷேர் பண்ணி ஸோ கடைசி அந்த இரநூறு வருதா அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்குள்ள மண்டை தண்ணி வத்திரும், ஓகேங்களா? ஸோ அந்த கடைசி ஒரு பதினஞ்சு நிமிஷம் கொடுப்பாங்க. அந்த இடத்து அந்த டைம்ல தான் நம்ம இதை பண்ணுவோம் இல்லையா? ஸோ இப்போ பாத்தீங்க அப்படின்னா அதை அப்படியே ஃபுல்லா கட் பண்ணிட்டாங்க, ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த இதுல அந்த இது கிடையாது. ஸோ அதுல நிறைய பேர் வந்து மிஸ்டேக் பண்ணியிருப்பீங்க. ஸோ அந்த மிஸ்டேக் இந்த இடத்துல நடக்காது, ஓகேங்களா? ஸோ நீங்க இந்த இடத்துல என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். ஸோ புதுசா கொடுத்த O M R sheet எப்படி எல்லாம் இருக்கு அப்படிங்கிறத பாத்திரலாம். பாருங்க, எப்பயும் போலதான் இது எல்லாமே அவங்களே கொடுத்துருவாங்க, ஓகேங்களா? So name of the candidate, register number, subject, centre, centre venue, date and session, இது எல்லாமே அவங்களே பிரிண்ட் பண்ணி வந்துடும். ஸோ அதை நம்ம என்ன பண்ணுவோம், கரெக்டா இருக்கா அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணுவோம் இல்லையா? ஸோ அதுக்கு அடுத்த ஸ்டெப் என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்மளோட அந்த கொஸ்டின் புக்லெட் இருக்கும் இல்லையா, அதுல இருக்கக்கூடிய அந்த வினாத்தாள் தொகுப்பு என்ன இங்க ஷேர் பண்ணணும், ஓகேங்களா? ஸோ நார்மலா பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ ஒரு கொஸ்டின் பேப்பர் இருக்கு அப்படின்னா அந்த கொஸ்டின் பேப்பர்ல இந்த இடத்துல உங்களுக்கு வினா தொகுப்பு எண் இருக்கும். ஒரே நிமிஷம் இருங்க. இந்த இடம் இருக்கு இல்லையா, இந்த இடத்துல சம்திங் ஏதோ ஒரு நம்பர் ரெண்டு அஞ்சு நாலு மூணு இந்த மாதிரி நிறைய நம்பர் இருக்கும். ஸோ எத்தனை நம்பர் இருக்கோ அந்த நம்பருக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு இந்த இடத்துல அந்த காலம் கொடுத்துருப்பாங்க. ஸோ என்ன பண்ணணும், கரெக்டா கண்டிப்பா பாத்தீங்க அப்படின்னா இதை நீங்க தவறா பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களோட அந்த ஆன்சரை இந்த O M R ஷீட்டையே வந்து வேல்யூ பண்ண மாட்டாங்க, ஓகேங்களா? நீங்க என்னதான் சூப்பரா பண்ணியிருந்தாலுமே இதுல நீங்க சரியா பண்ணல அப்படின்னா உங்களோட O M R sheet செல்லாதது, ஓகேங்களா? ஸோ அப்ப என்ன பண்ணணும், கரெக்டா இந்த இடத்துல ஷேர் பண்ணி இந்த நம்பரை தூக்கி எழுதணும், ஓகேங்களா? ஸோ தெளிவா பாருங்க.
தங்களுக்கு வழங்கப்பட்ட வினாத்தாளில் அச்சிடப்பட்டுள்ள வினாத்தாள் தொகுப்பு எண்ணினை கீழே உள்ள கட்டங்களில் கருமை நிற மையுடைய பந்து முனைய பந்துமுனை பேனாவினால் சரியாக எழுதி அதன் கீழே உள்ள சரியான வட்டத்தை கருமையாக்கும். இப்ப பாத்தீங்க அப்படின்னா ரெண்டு ஜி ரெண்டு அதுக்கப்புறம் நாலு மூணு ஒண்ணுன்னு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இப்ப ரெண்டு அப்படின்னா ரெண்டு அப்படிங்கிற இந்த இதுல நீங்க ஷேட் பண்ணணும். அடுத்து நாலுன்னா நாலு அப்படிங்கிற இந்த இதுல ஷேட் பண்ணணும். மூணுன்னா மூணுல ஷேட் பண்ணணும். ஒண்ணு அப்படின்னா ஒண்ணுல ஷேட் பண்ணணும். ஸோ ஷேட் பண்ணும்போது கரெக்டா ஷேட் பண்ணணும், ஃபுல்லா ஷேட் பண்ணணும், பாதியா இருக்கக்கூடாது. அது எல்லாமே பின்னாடி இன்ஸ்ட்ரக்ஷன் இருக்கும். ஆல்ரெடி எழுதுனவங்களுக்கு தெரியும், எழுதாதவங்களுக்கும் நான் சொல்லித்தரேன். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மேல நம்பரை எழுதிட்டு ஸோ அதே மாதிரி நீங்க கீழே அந்த நம்பருக்கு தகுந்த மாதிரி ஷேட் பண்ணி விட்டுறணும். ஓகேவா? ஸோ ஷேட் பண்ணதுக்கு அப்புறம் எப்பயுமே இதை கேர்ஃபுல்லா எழுதணும். கரெக்டா இங்க இருக்க அந்த வினா தொகுப்பு என்ன இந்த இடத்துல எழுதிட்டு அதுக்கப்புறம் ஷேட் பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ பாருங்க, தேர்வரால் கருமையாக்கப்பட்ட வினாத்தாள் தொகுப்பு எண்ணே இறுதியானது. சரியாக கருமையாக்கப்படாத நிலையில் ஓஎம்ஆர் விடைத்தாள் செல்லாததாக்கப்படும். ஓகேங்களா? சோ கரெக்டா சூஸ் பண்ணணும். மாத்தி இந்த இடத்துல கொண்டு போய் நம்மளோட ரெஜிஸ்டர் நம்பர் இல்லைன்னா வந்து நமக்குன்னு வேற ஏதாவது நம்பர் இருக்கு அப்படின்னா அதை கொண்டு போய் அந்த இடத்துல போடக்கூடாது. ஓகேங்களா? ஸோ ஹால் டிக்கெட் நம்பர் இந்த மாதிரிலாம் இந்த இடத்துல ஷேர் பண்ணக்கூடாது. தெளிவா கவனிச்சுக்கோங்க. கொஸ்டின் பேப்பர்ல இந்த இடத்துல வினா தொகுப்பு என்னன்னு இருக்கும், அதை தான் கொண்டு வந்து இந்த இடத்துல ஷேர் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா இங்க இருக்கக்கூடியது இன்விஜிலேட்டருக்கு. ஓகேங்களா? ஸோ அதாவது நம்ம வந்து கரெக்டா வந்து சிக்னேச்சர் பண்ணிட்டோமா, அதுக்கப்புறம் தம்ப் இம்ப்ரெஷன் வந்து நம்ம கொடுத்துட்டோமா அப்படிங்கறத அவங்க செக் பண்ணிட்டு இந்த இடத்துல எஸ் ஆர் நோ அப்படிங்கறத பண்ணிக்குவாங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா இது வந்து நம்ம வந்து கையெழுத்து போடுற இடம். ஓகேங்களா? சோ இங்க சொல்லியிருக்கிறத கவனிச்சுக்கோங்க. ஓஎம்ஆர் விடைத்தாளின் பக்கம் இரண்டில் உள்ள அறிவுரைகளை படித்து அறிந்து கொண்டேன். மேலும் ஓஎம்ஆர் விடைத்தாளில் உள்ள அனைத்து விவரங்களும் கருமையாக்கப்பட்ட வினாத்தாள் தொகுப்பு எண் உட்பட என்னால் சரிபார்க்கப்பட்டது அப்படின்னு நம்ம வந்து சொல்லணும். அப்ப என்ன பண்ணணும், இந்த இடத்துல நம்ம ஃபர்ஸ்ட் இந்த இடத்த செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்மளோட அந்த புக்லெட் நம்பர் எழுத எழுதி முடிச்சதுக்கு அப்புறம் இந்த பேஜ் நம்பர் டூ இருக்கு இல்லையா, இந்த இதை நம்ம பார்க்கணும். பாருங்க, பக்கம் டூ, இந்த இதை நம்ம ஃபுல்லா படிச்சு பார்த்துடணும். ஓகேங்களா? இதுக்கு எல்லாமே டைமிங் கொடுப்பாங்க. ஓகேவா? சோ பட்டை குறியீடு பாருங்க, ஓஎம்ஆர் விடைத்தாளில் அச்சிடப்பட்ட ஓஎம்ஆர் தட குறியீடை சேதப்படுத்த கூடாது. அதாவது இங்க பார்கோட்லாம் இருக்கு இல்லையா, அந்த பார்கோடை சேதப்படுத்தக்கூடாது. ஏன்னா இது வந்து கம்ப்யூட்டர் வச்சுதான் நமக்கு வந்து இது பண்றாங்க இல்லையா, அது ஸ்கேனிங் ஃபுல்லாவே ஸ்கேனிங் தான். அப்ப அந்த பார்கோட்ல ஸ்கேன் ஏதாவது பிரச்சனை ஆயிடுச்சு, ஸ்கேன் பண்ண முடியல அப்படின்னா என்ன ஆயிரும், நம்மளோட omrsheet செல்லாததா போயிரும். ஓகேங்களா? சோ அதனால அந்த அந்த பார்கோடை வந்து நம்ம என்ன பண்ணக்கூடாது, டேமேஜ் பண்ணக்கூடாது. அதெல்லாமே டேமேஜ் பண்ண மாட்டோம் மேக்சிமம். ஓகேங்களா?
பூ போல நம்ம செஞ்சு கொடுத்துருவோம். அடுத்து பாருங்க, சோ வினாக்கான வட்டத்தை கருமையாக்குதல். சோ எப்படி வந்து ஷேட் பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி ஃபுல்லா தான் ஷேட் பண்ணணும். ஓகேங்களா? சோ இந்த மாதிரி டிக் அடிக்கிறது, கிராஸ் பண்றது, டாட் வைக்கிறது, சோ அதுக்கு மேல ஒரு சர்க்கிள் பண்றது, சோ ரெண்டு இடத்துல வந்து சர்க்கிள் பண்றது, எதுவும் பண்ணாம இருக்கிறது, இதெல்லாமே பண்ணக்கூடாது. ஓகேங்களா? சோ முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்துக்குமே ஏதோ ஒண்ண இது பண்ணி வச்சிருங்க, ஷேட் பண்ணிருங்க. ஷேட் பண்றது எப்படி அப்படின்னா ஆக்சுவலா வந்து எப்பயுமே உள்ள இருந்து மேக்சிமம் ஷேட் பண்ணுவாங்க. இப்படி இருக்கு இல்லையா? சோ இப்படி இருந்து இப்படி உள்ள இருந்து ஷேட் பண்ணுவாங்க. அப்படி ஷேட் பண்ணும்போது ஒரு சிலது எப்படி ஆயிரும்னா இப்படி வெளியெல்லாம் வந்துரும். ஓகேங்களா? அதனால என்ன பண்ணிக்கோங்க, ஷேட் பண்றது வெளியே இருக்கு இல்லையா அந்த அவுட்லைன், ஃபர்ஸ்ட் அந்த அவுட்லைனை ஃபுல்லா போட்டுருங்க. அதுக்கப்புறம் இதுக்குள்ள அப்படியே ஷேட் பண்ணி விட்டுருங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது தான் நீங்க அதுக்குள்ளேயே பண்ண முடியும், கரெக்டா பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் அந்த இப்ப டிங்கிற ஆப்ஷனை சூஸ் பண்ணேன்னா ஃபர்ஸ்ட் அந்த அவுட்லைன் மேல இருக்கு இல்லையா அதை ஃபில் பண்ணிட்டு அதுக்கப்புறம் உள்ள ஃபில் பண்ணுங்க. ஸோ பண்ண பண்ண உங்களுக்கு அந்த ஸ்பீடு வந்துடும். ரொம்ப ஸ்பீடாலாம் பண்ண வேணாம். ஸோ அப்படி பண்ணும்போது ஏதாவது தவறாயிடும். ஓகேங்களா? ஸோ அப்ப இந்த மாதிரிதான் நீங்க இதை ஷேட் பண்ணணும். இதுதான் சரியான முறை. மத்த மாதிரி பண்ணீங்க அப்படின்னா அதை வந்து நம்ம அதை வந்து ஏத்துக்க மாட்டாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பாருங்க, கீழ்கண்ட காரணங்களால் ஓஎம்ஆர் விடைத்தாள் செல்லாததாக்கப்படும். என்னென்ன காரணம் அப்படின்னா கருப்பு நிற மையுடைய பந்துமுனை பேனா தவிர மற்ற நிற மையுடைய பேனாவை பயன்படுத்துவது. Black point black point pen இருக்கு இல்லையா? So black ball point pen அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அது மட்டும்தான் பயன்படுத்தணும், மற்ற கலர்ல பயன்படுத்தக்கூடாது. அப்படி பயன்படுத்தினீங்கன்னா நம்மளோடத என்ன பண்ணிடுவாங்க, அதை வந்து செல்லாததா மாத்திடுவாங்க. அடுத்து தேவையற்ற மற்றும் பொருத்தமற்ற குறிப்புகள் குறியீடுகள் மேற்கொள்வது. சோ அந்த இடத்துல எந்த ஏதாவது குறிப்போ குறியீடோ ஓஎம்ஆர் ஷீட்ல நம்ம எதையும் பண்ணக்கூடாது. ஓகேங்களா? நம்மளோட வேலை என்னவோ என்ன சொல்லியிருக்காங்களோ அதை மட்டும்தான் பண்ணணும். அடுத்து ஓஎம்ஆர் விடைத்தாள் பக்கம் ஒன்னில் அதற்குரிய இடத்தில் தேர்வர் கையொப்பமிடவில்லை எனில். சோ இங்க இருக்கு இல்லையா ஃபர்ஸ்ட் சீட்ல, இதுல நான் வந்து செகண்ட்ல படிச்சு பார்த்துட்டேன், அது போக என்னோட புக்லெட் நம்பரையும் நான் சரி பார்த்துட்டேன் அப்படின்னு இங்க கையெழுத்து போடுறோம் இல்லையா, அந்த கையெழுத்து இல்லைன்னாலும் செல்லாததா போயிடும். ஓகேவா? அடுத்து தங்களுக்கு வழங்கப்பட்ட வினாத்தாள் அச்சிடப்பட்டுள்ள வினா தொகுப்பு எண்ணினை ஓஎம்ஆர் விடைத்தாளில் சரியாக கருமையாக்கல் கரு கருமையாக்காமல் இருந்தால். ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல புக்லெட் நம்பர் இருக்கு இல்லையா, ஸோ இதை தவறா எழுதினாலோ இல்ல எழுதிட்டு அதை வந்து கரெக்டா ஷேட் பண்ணாம இருந்தாலோ தவறா ஷேட் பண்ணியிருந்தாலோ அதை வந்து செல்லாததா மாத்திடுவாங்க. ஓகேவா? அடுத்து கீழ்கண்ட ஒவ்வொரு காரணங்களுக்காகவும் தேர்வர் பெறும் மொத்த மதிப்பெண்களிலிருந்து ஜீரோ புள்ளி ஐந்து மதிப்பெண் குறைக்கப்படும். ஓகேங்களா? சோ என்னென்ன இது ஃபுல்லாவே இந்த நாலு பாயிண்ட்டும் பாத்தீங்க அப்படின்னா செல்லாததாவே ஆக்கிடுவாங்க. ஓகேங்களா? சோ நீங்க நாலுலையும் தவறு பண்ணீங்க அப்படின்னா உங்க உங்களோட ஓஎம்ஆர் ஷீட் வேலிடேட்டே பண்ண மாட்டாங்க. ஓகேவா? சோ இந்த கீழே வர்ற இந்த ரெண்டு பாயிண்ட் பாத்தீங்க அப்படின்னா உங்களோட ஒவ்வொரு இது இருக்கு இல்லையா, சோ மொத்த மதிப்பெண்ல இருந்து ஜீரோ புள்ளி அஞ்சு மதிப்பெண் குறைச்சிருவாங்க. ஓகேவா? சோ என்னென்ன அப்படிங்கறத பார்க்கலாம். பாருங்க.
விடைத்தாளில் எந்த ஒரு வினாவிற்கும் அது தொடர்பான எந்த ஒரு வட்டத்தையும் கருமையாக்காதிருத்தல் அல்லது வட்டம் காலியாக விடப்பட்டால். சோ அஞ்சு இருக்கு இல்லையா? சோ அஞ்சுனா என்ன? ஏபிசிடி நாலு ஆப்ஷனுக்கு உண்டான ஆன்சர். இ அப்படின்னா விடை தெரியவில்லை அப்படிங்கிறது இருக்கும். சப்போஸ் உங்களுக்கு நாலுமே தெரியல அப்படின்னா கூட இ அப்படிங்கிறதுல ஷேட் பண்ணி விட்டுருங்க. ஓகேங்களா? சோ எதுவுமே ஷேட் பண்ணாம விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு மார்க் என்ன ஆயிரும்? ஜீரோ புள்ளி அஞ்சு மார்க் கம்மி பண்ணிடுவாங்க. ஓகேவா? அடுத்து பக்கம் ஒன்னில் இடது கை பெருவிரல் ரேகை பதிய வேண்டிய இடத்தில் பதியாதிருந்தால், அதாவது இந்த இடத்துல பாத்தீங்க அப்படின்னா நம்மளோட தம் இம்ப்ரெஷன் வைப்பாங்க. ஓகேங்களா? சோ இடது கை பெருவிரல் இருக்கு இல்லையா, அதோட கை ரேகை வைப்பாங்க. இந்த இடத்துல வைக்கலனாலும் உங்களுக்கு மார்க் கம்மியாகும். ஓகேங்களா? சோ கையெழுத்து போடலைன்னா ரிஜெக்டே பண்ணிடுவாங்க. கை நாட்டு வைக்கல அப்படின்னா உங்களுக்கு மார்க் கம்மியாகும். ஓகேங்களா? சோ என்னென்ன சொல்றாங்களோ அதெல்லாம் கரெக்டா பண்ணிருங்க. சோ இப்ப இது பண்ணியாச்சு. அடுத்து பாத்தீங்க அப்படின்னா இது வந்து இன்விஜிலேட்டருக்கு தான். ஓகேங்களா? சோ இது வரைக்கும் தான் நமக்கு உண்டானது. இது இன்விஜிலேட்டருக்கு, அப்ப இது நமக்கு தேவையில்லை. சோ ரெண்டாவது பக்கத்தை நான் படிச்சுட்டேன் அப்படின்னா ஃபர்ஸ்ட் பக்கத்துல இந்த இடத்துல என்ன பண்ணணும்? இந்த இடத்துல உங்களோட கையெழுத்து போடணும். ஓகேங்களா? சோ ஓஎம்ஆர் விடைத்தாளின் பக்கம் இரண்டில் உள்ள அறிவுரைகளை படித்து அறிந்து கொண்டேன். மேலும் ஓஎம்ஆர் விடைத்தாளில் உள்ள அனைத்து விவரங்களும் கருமையாக்கப்பட்ட வினாத்தாள் தொகுப்பு எண் உட்பட என்னால் சரிபார்க்கப்பட்டது. சோ இந்த இடத்துல கையெழுத்து போட்டாச்சு. ஓகேவா? அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்? அதுக்கப்புறம் புக்லெட் நம்ம கொஸ்டின் பேப்பர் கொடுப்பாங்க. கொஸ்டின் பேப்பரை பார்த்து நம்ம என்ன பண்ணுவோம்? இருநூறு கேள்விகளுக்கும் ஆன்சர் பண்ணுவீங்க. ஓகேவா? சோ ஆன்சர் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் பழசுல என்ன பண்ணுவோம் அப்படின்னா நம்ம ஒவ்வொன்னையும் கூட்டி இங்க போடுவோம். ஓகேங்களா? இப்ப அந்த இது பிரச்சனையே கிடையாது. என்ன பண்ணணும் அப்படிங்கிறத மட்டும் பார்த்துக்கோங்க. பாருங்க, இருநூறு வினாக்களுக்கும் அது தொடர்பான விடைக்குரிய வட்டத்தை கருமையாக்கி விட்டீர்களா? சோ இருநூறுக்குமே நான் இருநூறு ஒவ்வொரு கொஸ்டினுக்குமே ஒவ்வொரு இடத்துல ஷேர் பண்ணிட்டேன். அது எதுவா வேணா இருக்கட்டும், ஏ பி சி டி இல எதுவா வேணா இருக்கட்டும், ஏதோ ஒண்ணா நான் கண்டிப்பா பண்ணிட்டேன் அப்படின்னா இந்த இடத்துல எஸ் அப்படிங்கிறத நான் என்ன பண்ணணும்? ஷேர் பண்ணிக்கோங்க. சோ ஆம் அப்படிங்கறத ஷேர் பண்ணிக்கோங்க. ஓகேவா? சோ இல்ல அப்படிங்கறத ஒருவேளை நான் ஏதோ ஒரு ரெண்டு கொஸ்டின் ஒரு கொஸ்டின் விட்டுட்டேன் அப்படின்னா இல்லை அப்படிங்கறத ஷேர் பண்ணணும். ஒருவேளை நீங்க இல்லை அப்படிங்கறத ஷேர் பண்ணீங்க அப்படின்னா இந்த இடத்துல எத்தனை கொஸ்டின் அப்படிங்கறத நீங்க எழுதணும். ஓகேங்களா? சோ இல்லை எனில் கருமையாக்கப்படாத வினாக்களின் மொத்த எண்ணிக்கையை எழுதவும். ஒருவேளை நான் வந்து எல்லா இருநூறு கொஸ்டினுக்குமே நான் வந்து ஷேர் பண்ண, அதாவது இருநூறுல ஒரு சில கொஸ்டினுக்கு ஷேர் பண்ணல அப்படின்னா எந்தெந்த கொஸ்டினுக்கு நான் ஷேர் பண்ணலையோ அந்த கவுண்டிங் எடுத்து இப்போ ஒரு பத்து கொஸ்டினுக்கு நான் ஷேர் பண்ணல அப்படின்னா இந்த இடத்துல பத்துன்னு போடணும். ஓகேங்களா? சோ தெளிவா கவனிச்சுக்கோங்க. இந்த இடத்துல நான் பத்துன்னு நான் போட்டேன் அப்படின்னா இந்த இடத்துல எனக்கு மார்க் கம்மியாகும். ஏன்னா இந்த இடத்துல விடைத்தாள்ல நான் வந்து எந்த ஒரு வட்டத்தையும் கருமை ஆக்காம இருந்தேன்னா எனக்கு என்ன ஆகும்? மார்க் ரிடக்ஷன் ஆகும். அப்ப இந்த இடத்துல மேக்சிமம் இந்த இடத்துல நீங்க அப்படி விடாதீங்க. ஓகேங்களா? சோ கண்டிப்பா அந்த இருநூறு கேள்விக்குமே ஷேர் பண்ணி விட்டுருங்க. இந்த இடத்துல ஆம் அப்படிங்கறத ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல நீங்க எதுவும் பண்ண வேணாம். ஓகேங்களா? சோ அப்ப இந்த இடத்துல பாத்தீங்கன்னா எக்ஸாம் எழுதவே இல்ல கடைசி நேரத்திலயோ கொண்டு வந்து உங்களுக்கு என்ன பண்ணுவாங்க, அந்த இடதுகை பெருவிரல் வைக்கிறதுக்கான அந்த கை நாட்டு வைக்கிறதுக்கு கொடுப்பாங்க. ஸோ நீங்க அந்த தம்ப் இம்ப்ரெஷன் வச்சிடணும். ஓகேங்களா? ஸோ எக்ஸாம் முடிக்கிறீங்க, அவ்வளவுதான். இதுக்கப்புறம் எக்ஸ்ட்ராவா நம்ம அந்த கவுண்டிங் பண்ற அந்த விஷயம் இந்த இடத்துல கிடையாது. ஸோ ரொம்ப சிம்பிளாவே முடிச்சிட்டாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த ஓஎம்ஆர் ஷீட் ரொம்ப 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 tnpsc ஆஸ்பிரன்ஸ்க்கு ரொம்ப ஃபேவரா இருக்கு. ஓகேங்களா? ஸோ இதுக்கப்புறமும் உங்களுக்கு வந்து மார்க் கம்மி ஆகுது அப்படின்னா அது நீங்களா வந்து என்னோட மார்க் இது இதுவே போதும் நான் கம்மி பண்ணிக்கிறேன் அப்படின்னு நீங்களா கொடுத்தா ஒழிய அந்த மார்க் வந்து கம்மி ஆகாது. ஓகேங்களா? ஸோ நீங்களா வந்து இல்ல எனக்கு போதும், இவ்வளவு மார்க் போதும், அவ்வளவு மார்க் போதும் அப்படின்னு நினைச்சு நீங்க விட்டாதான் உண்டு. ஓகேங்களா? ஸோ அவங்க சைட்ல இருந்து எந்த ஒரு தவறுமே இதுல நடக்காது. ஓகேங்களா? சோ அப்ப அதனால மார்க் கம்மி ஆகாது. அதே மாதிரி நிறைய அந்த மேக்சிமம் அந்த டோட்டல் பண்ணுவோம் இல்லையா? சோ இந்த இடத்துல எவ்வளவு டோட்டல், இந்த இடத்துல எவ்வளவு டோட்டல் இங்க இருக்கும் பழைய ஓஎம்ஆர் ஷீட்ல. சோ இந்த இடத்துல என்ன எவ்வளவு, இப்ப அறுபத்தேழு கொஸ்டின்னா இதுல ஏ எவ்வளவு ஷேர் பண்ணிருக்கேன், பி எவ்வளவு ஷேர் பண்ணிருக்கேன், சி எவ்வளவு ஷேர் பண்ணிருக்கேன், டி என்ன, இ என்ன, அதுக்கப்புறம் ஒவ்வொன்றுலையும் ஏ மொத்தமா இங்க இருக்கு இல்லையா? சோ இந்த கட்டம், இந்த கட்டம், இந்த கட்டம், இந்த மூணுலயும் ஏ எவ்வளவு, அதை கூட்டிட்டு வந்து இங்க போட்டு, சோ அதுதான் உங்களுக்கு வந்து ரொம்ப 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 டைமிங் இருக்கும். அது போக நிறைய இடத்துல தவறுகள் பண்றதும் அதுதான். இந்த டைம் பாத்தீங்க அப்படின்னா அந்த இது எதுவுமே கிடையாது. ரொம்ப சிம்பிளா நீங்க வந்து போட்டு முழு ஃபுல்லாவே ரொம்ப சிம்பிளா தான் இருக்கு. ஓகேங்களா? சோ உங்களுக்கான ஃபேவரான ஓஎம்ஆர் ஷீட் ரொம்ப ஈஸியா முடிச்சிடலாம். ஸோ இது வந்து பெரிய விஷயம். இது வந்து புதுசா மாத்திருக்கிறதால நமக்கு தெரியாது ஏதாவது புதுசா இருக்குமோ, வேற மாதிரி ஏதாவது இருக்குமோ, அதுல மார்க் குறைஞ்சிருமோ, இதுல மார்க் குறைஞ்சிருமோ அப்படிங்கிற மாதிரி நீங்க எதையுமே யோசிக்க வேணாம். ரொம்ப சிம்பிளானதுதான். ஓகேங்களா? ஸோ நீங்க கண்டிப்பா அந்த நோட் பண்ண வேண்டிய விஷயம் இந்த இடத்துல கண்டிப்பா ஓ அந்த வினாத்தாள் இருக்கு இல்லையா? ஸோ அதோட புக்லெட் நம்பர் கரெக்டா எழுதுங்க. ஏன்னா நான் போன டைம் பாத்தீங்க அப்படின்னா எங்க ஸ்டூடெண்ட் ஒருத்தவங்களே ஃபுல்லா எல்லாமே கரெக்ட், மேக்ஸிமம் எல்லாம் ஃபுல்லா ஓகே, பட் இந்த புக்லெட் நம்பர் தவறா பண்ணிட்டு வந்தேன் அப்படிங்கிறது வந்து சொல்லியிருந்தாங்க. ஓகேங்களா? ஸோ அதனால அதை வந்து கரெக்டா பாத்துக்கோங்க. என்னதான் நம்ம பண்ணாலுமே இந்த ஒரு சில மிஸ்டேக்ஸ் வந்து நீங்க பண்ணாம பாத்துக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இதுக்கப்புறம் இந்த ஓஎம்ஆர் ஷீட்டையே வச்சு நீங்க வந்து ப்ராக்டிஸ்க்கு யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் பாருங்க, ஸோ இது இன்விஜிலேட்டருக்குரியது. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் பின்னாடி இங்க இருக்கு இல்லையா? ஸோ இது இன்விஜிலேட்டருக்குரியது. முதல் பாத்தீங்க அப்படின்னா ரெண்டு இடத்துல நம்ம சைன் பண்ணுவோம். ஓகேங்களா? ஸோ ரெண்டு இடத்துல சைன் பண்ணுவோம், ஒரு இடத்துல கை நாட்டு வைப்போம். ஓகேங்களா? ஸோ ஒன்னு பாத்தீங்க அப்படின்னா இங்க. ஓகேங்களா? ஸோ தேர்வரின் கையொப்பம் அப்படிங்கிறது இங்க, அதுக்கப்புறம் கடைசியா. ஸோ இது வந்து ஃபர்ஸ்ட் போடுவோம், இது வந்து எக்ஸாம் முடிச்சதுக்கு அப்புறம் போடுவோம், அது எக்ஸாமுக்கு முன்னாடி போடுவோம். இந்த இடத்துல இடதுகை பெருவிரல் வைப்போம். இப்போ ஒரே இடம் தான். ஸோ இந்த இடத்துல நீங்க மட்டும் எக்ஸாம் ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி போட்டா போதும். அதுக்கப்புறம் இங்க நீங்க அந்த கை விரல் வச்சா போதும். அதுக்கப்புறம் இன்விஜிலேட்டரும் பாத்தீங்க அப்படின்னா இங்க ஒண்ணு போடுவாரு, அதுக்கப்புறம் இங்க ஒண்ணு போடுவாரு. ஓகேங்களா? பட் இப்போ அவங்களுக்கும் ஒரே இடம் தான், ஆனா அவங்களுக்கு பேக் சைட் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இடத்துல அவரு கையெழுத்து போட்டுக்குவாரு. ஓகேங்களா? ஸோ ரெண்டு இடத்துல இருந்தது இப்போ ஒரே டைம் தான், ஒரே சிக்னேச்சர், ஒரே வந்து நீங்க என்ன பண்ணணும், கைரேகை வைக்கணும். ஓகேங்களா? ஸோ தெளிவா அந்த ரெண்டையுமே கரெக்டா வச்சிருங்க, மத்தபடி வேற எதுவுமே கிடையாது. ரொம்ப சிம்பிளா நீங்க முடிச்சிடலாம். ஓகேங்களா? இதுதான் வந்து புதுசா மாத்திருக்க O M R sheet. ரொம்ப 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 ஈஸியான மெத்தட். ஓகேங்களா? ஸோ ரொம்ப நீங்க கஷ்டப்படுறதோ இல்ல புதுசா இருக்கு என்னவா இருக்கும் அப்படின்னு பயப்படவோ தேவையில்லை. ரொம்ப சிம்பிளா கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இவ்வளவுதான், வேற எதுவுமே கிடையாது. ரொம்ப சிம்பிளா நீங்க வந்து முடிச்சிடலாம். ஓகேவா? கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும். ஓகேங்களா? ஸோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாராவது tnpsc எக்ஸாமுக்கு எழுதுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ O M R sheet வந்து புதுசா மாறி இருக்கு, ஏதாவது பிரச்சனை இருக்குமோ இல்லை எப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோ அப்படின்னு தெரியாதவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ அவங்களுக்கும் எது யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஓகேங்களா? ஸோ நம்ம அடுத்த வீடியோல பார்க்கலாம். Thank you.